அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு கடல் வீடு, கடலின் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்து கொண்டோ இருக்கின்றதோ அதுபோல் உங்களுடைய மனதில் புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே மற்றவர்களிடம் புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் என்று கேட்டபடி இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சனி அதிபதி என்பதால் அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் திடீரென்று ஏற்படும் செலவுகளுக்காக பணத்தை நீங்கள் தேடுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யும். வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கை துணை கலாச்சாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க. உங்களை விடவும் நிதானமாகவும் யோசித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்களின் வேகமான செயல்பாடுகளை விவேகத்துடன் சமாளிக்கக்கூடியவர்கள், வாக்கு சாதுரியம் பெற்றிருக்கக்கூடியவர்கள். 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் வாழ்க்கையின மற்ற பகுதியில் சொந்த தொழில இறங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையருடன் எப்பொழுதும் தொடர்பு கொண்டிருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக குரு இருப்பதால் உங்களின் செலவுகள் ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் இருப்பது உங்களுக்கு நன்மை தரும் வகையில இருக்கு. சனியின் பூரண ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவாம்சத்தின் சாரமாக சனி இருப்பதால பெருமாளை வழிபடுவது மிகவும் விரும்பக்கூடியவர்கள். கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மகரத்தை மகர கடல் என்றே அழைப்பாங்க. பாற்கடலை தான் மகாவிஷ்ணு சயன கோலத்தில் கொண்டிருந்தார். எனவே சயன கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாள் நீங்கள் வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசியில சூரியன் 9ஆம் இடத்துல இருக்காரு. வேலை காரணமாக அதிக அலைச்சல் உண்டாகி அவதிப்படுவீங்க. பொருளாதார நிலை மந்தமாகி கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சந்திர பகவான் வியாபாரத்திற்கு உறுதுணையாக இருப்பார். வாடிக்கையாளர்களின் வருவாய் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்காரு. மனைவியின் பேச்சுக்கு மறு வார்த்தைகள் கூறாதீங்க. சகோதரருக்கு சீர் செய்வீங்க. பிள்ளைகளால் கல்வி செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். புதன் 9ஆம் இடத்துல இருக்காரு. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உண்டாகலாம். சில விஷயங்களை முடிவு எடுக்க முடியாமல் நீங்க தடுமாறுவீங்க. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில், கார் வாங்குவது விற்பது போன்ற வியாபாரங்கள் கணிசமான லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வாகனங்களில் செல்லும் போது வளைவுகளில் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அந்தஸ்தை காட்டுவதற்காக ஆடம்பரமாக செலவு செய்வீங்க. கேது 9ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட தூர பயணங்களை ஒத்தி வைப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற சலுகைகள் கிடைத்தால் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடிக்கை இடத்தில் இருந்து நீங்கள் கடன்களை புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் நிர்வகிக்கும் பெண்கள் அக்கம் பக்கத்தினுடன் நீங்கள் வாக்குவாதங்கள் செய்யாமல் வீண் விளைச்சல்கள் ஏற்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டு வாருங்கள், மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. இந்த வாரம் அதிக பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கடமைகளை எதிர்நோக்க வேண்டும். நிதானமாகவும் நீங்கள் இருந்தால் மட்டுமே அவற்றை சரியாக நிறைவேற்ற முடியும். இந்த பொறுப்புகளின் கவலைகள் உங்கள் மனதை மூடி மறைக்க தொடங்கி விடாதீர்கள். ஏனெனில் இந்த பொறுப்புகள் எவ்வாறு செய்யப்படுகின்றது என்பதையும் புண்படுத்தாமல் நீங்கள் செய்ய வேண்டியது நல்லது. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு உங்கள் தொழில்முறை அம்சத்தில் உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக அர்ப்பணிப்புடன் செய்யப்படுவீங்க. உங்கள் வேலையில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்கு. உங்களை சுற்றியுள்ள அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். உங்கள் மனதை தெளிவாக வைத்து உங்கள் பணிகளின் வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட பணியை நீங்கள் எடுத்து முடிப்பதும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பணியிடத்தில் ஏற்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்படுது. மேலும் தனிப்பட்ட குறிப்பில் உங்களின் வீட்டில் சூழ்நிலைகள் நேர்மறையானதாக இருக்க குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து பெரும் ஆதரவை நீங்க பெறுவீங்க என்று பரிந்துரைக்கப்படுது. கடினமான நிலையில் சிக்கிக்கொள்ளாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். எனவே உங்கள் பணிகள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை நிர்வகிக்கும் போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தத்தில் இருந்து விடுபடவும் உங்கள் நோய்க்கான முக்கிய காரணிகளாக இருக்கவும் தளர்வு உணர்வுகளை நீங்கள் கொண்டு வரவும் உதவும். மகர ராசிக்கு மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பால் நல்ல பலன்களை பெறுவாங்க என்றும் எதிர்பார்க்கப்படுவதால் நிம்மதியும் உங்களுக்கு அடையலாம். எந்த ஒரு வங்கி நடவடிக்கைகளிலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் கிரக சீரமைப்பு அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் ஒரு சிறிய தவறு கூட உங்களுக்கு பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். வேலையில் அதிக மன அழுத்தம் மற்றும் ஆரோக்கியம் மோசமாக பாதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. பொதுவாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய ஒரு பொன்னான வாழ்க்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தக்கூடிய நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. மகர ராசியில் பிறந்த பெண்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மகர ராசிக்காரர்களின் எத்தனை துன்பம் வந்தாலுமே அதை தகர்த்தெறியக்கூடியவர்களாக இருப்பாங்க. ராசி மண்டலத்தில் 10வது ராசியாக உள்ள ராசி மகரம். செம்பரி ஆட்டை அடையாளமாக கொண்ட இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதே விரும்புவாங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்திலும் இவர்கள் மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கருத்துக்களை கூறும் பொழுது மிகவும் அழுத்தம் திருத்தமாக முன் மற்றவர்களிடம் சொல்லக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதிபகவான் சனி பகவானாக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். தியாகம் செய்து விட்டு கொடுப்பது என்பது தியானம் செய்வது என்று வந்துவிட்டால் மகர ராசி பெண்களை அடித்து கொள்ள ஆளே இருக்காது. நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்பொழுது எல்லாம் இவர்கள் குடும்பத்திற்காக, தனது வேண்டியவர்களுக்காக தனது வாழ்க்கையை கூட விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க. தனது துணை தன்னை விரும்புகிறாரோ இருக்கம் என்பதில் மிகவும் கண்டிப்பாவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலான நேரங்களில் தங்களின் குறிக்கோள்களை அடைவதில் கவனம் செலுத்துவதிலே இருப்பதால் அதிக முயற்சி இவர்களில் முன்னோக்கி எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கு. மகர ராசியில பிறந்தவர்கள் தனது காதலை தேர்ந்தெடுக்கும் போது ஒருவித முடிவுகளை, தவறான முடிவுகளை எடுக்க மாட்டாங்க. தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு முன் முதலில் இவர்கள் தனது சரியானவர்களாக இருப்பார்களா, அவர்களின் வார்த்தையை காப்பாற்றுவார்களா, உண்மையானவர்களாக இருப்பார்களா என்று தனக்குள் ஆராய்ந்து பிறகுதான் முடிவுகளை செய்யக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் காதலில் கூட தனது உணர்வுகளை விட அதற்கு பின்னால் உள்ள காரண காரியங்களை, நடைமுறை விஷயங்களை உள்ளிட்டவை ஆராய்ந்த பிறகுதான் அதில் இறங்குவாங்க. இந்த ராசிக்காரர்கள் பூமிக்குரிய ராசி. இதனால் மற்ற பூமிக்குரிய கிரகமான ராசியான ரிஷபம், கன்னி மற்றும் மற்ற மகர ராசிக்காரர்களுடன் இவர்கள் பொருத்தம் சிறப்பானதாக இருக்கு. கடகம், மீனம் ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுடன் இவர்கள் இணக்கமான உறவு கொண்டிருப்பாங்க. கடக ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு இடையேயான உறவு மற்றும் நெருப்புக்கு இடையேயான உறவாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு உறவு ஏற்பட்டால் அதை தக்க வைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கார பெண்கள் புதியவர்களுடன் பழகுவதற்கு தயக்கமும் கூச்சமும் படமாட்டாங்க. பெண்களுடன் நட்பு கொள்வது அவளுக்கு எளிதாக விஷயம் கிடையாது. இவர்களுடன் பழக வேண்டுமென்றால் முதலில் இதயத்திற்கு நெருக்கமானவர்களாக ஆக வேண்டும். மகர ராசிக்கார பெண்களின் தன்னம்பிக்கை பெற்றவர்களாகவும் நம்பிக்கை உணர்வு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.